வணக்கம். லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் manithaneya makkal katchi சீட் கேட்டு வந்த நிலையில் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், சிபிஐஎம், சிபிஐ, மதிமுக, விசிக, முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்துள்ளது. விரைவில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தொகுதிகள் இறுதி செய்யப்பட உள்ளன. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஜவாஹிருல்லா தலைமையிலான manithaneya makkal katchi கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றது. அதன்படி கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வரும் திமுக தங்களுக்கும் ஒரு எம்பி சீட் ஒதுக்க வேண்டும் என மமக வலியுறுத்தி வந்தது. அதாவது அண்மையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை பொதுக்குழு கூட்டம் சென்னையில் அக்கட்சியின் தலைவர் பேராசிரியர் எம் எச் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. அப்போது வரும் மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் manithaneya makkal katchi போட்டியிட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் திமுக கண்டிப்பாக மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்றும் ஜவாஹிருல்லா அவர்கள் கேட்டுக்கொண்டார். ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பொறுத்தவரை இந்த முறை கடந்த தேர்தலை போல் அல்லாமல் இந்த தேர்தலில் திமுக குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என முடிவு செய்துள்ளார். அதன்படி கடந்த தேர்தலை காட்டிலும் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை குறைவான சீட் ஒதுக்கவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியும் லோக்சபா தேர்தலில் தங்களுக்கும் ஒரு சீட் ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. இதனால் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்படும் என்று அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் எண்ணின. இப்படிப்பட்ட நிலையில் ஜவாஹிருல்லா அவர்களது manithaneya makkal katchi எம்எல்ஏவிற்கு ஹஜ் குழு தலைவர் பதவி அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் manithaneya makkal katchi சார்பில் மணப்பாறை தொகுதியில் போட்டியிட்டு அப்துல் சமத் அவர்கள் எம்எல்ஏவாக உள்ளார். மேலும் இவர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு அப்துல் சமத் அவர்கள் எம்எல்ஏ ஆனார். இந்த நிலையில் தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவின் தலைவராக அப்துல் சமத் அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தேர்வு செய்துள்ளார். இதன் மூலம் திமுக கூட்டணியில் போட்டியிட சீட் கேட்ட ஜவாஹிருல்லாவை சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம் என்றும் இப்போதைக்கு ஹஜ் தலைவர் பதவி தருகிறேன் என கூறி திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் சமாதானம் செய்துள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதாவது சிறுவயதிலிருந்தே அரசியலில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர். அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்படும் என்று எதிர்க்கட்சியினர் நினைத்து வந்த நிலையில் அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தனது அனுபவத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.